வணக்கம், என் பெயர் ஹேமன்யா. நான் நான்காம் வகுப்பு இ பிரிவிலிருந்து வந்துள்ளேன். இப்பொழுது நான் பேச வந்துள்ள தலைப்பு உணவே மருந்து. உணவே மருந்து என்று உலகிற்கே சொல்லிக் கொடுத்த சித்தர்கள் நம் முன்னோர்கள். நொறுங்க தின்றால் 100 வயது என்று பழமொழி உருவாக்கிய நம் முன்னோர்களின் வழித்தோன்றல்கள் ஆகிய நாம் இன்று 40 வயதை தொடும் பொழுது பல நோய்களுக்கு ஆளாகிறோம். கேழ்வரகையும் கம்பையும் தினையையும் உண்டு வயல்வெளிகளில் நாள் முழுதும் உழைத்து ஆரோக்கியமாய் வாழ்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். கொழுத்தவனுக்கு கொல்லி, இளைத்தவனுக்கு எள்ளு என்று ஒவ்வொன்றையும் பார்த்து செய்தது அந்த காலம். முன்னோர்கள் உணவில் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட தானிய வகைகள், கிழங்குகள், பழங்கள் போன்ற உணவுப் பொருள்களின் ஆரோக்கியத்திற்கு வழிவகுத்தன. ஆனால் இப்பொழுது உணவே மருந்து என்ற நிலைக்கு மாற்றமடைந்து மருந்தே உணவு என்ற நிலைக்கு மாறியுள்ளோம். நன்றி.